பேதுரு யோவான் ரெண்டு பேரும் அவர் பேசுகிறதை அவங்க எல்லாரும் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? பேதமை உள்ளவர்கள், படிப்பறிவு இல்லாதவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு ஆச்சரியப்படுறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க எல்லாரும் சொன்னாங்க, அவங்க எல்லாம் இயேசுவோடு இருந்தவர்களாம். ஆமாம், நம்ம கூட சில நேரங்களில் படிப்பறிவு இல்லாதவன், ஞானம் இல்லாதவங்க கூட சொல்லலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு கூட ஞானம் இல்லையே, எனக்கு அறிவே இல்லை, என் பிள்ளைகளுக்கு நல்ல ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு கூட இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கலாம். கர்த்தர் பேதைகளை ஞானியாக்கும் தேவன். அப்படிப்பட்ட கிருபைகளை இன்றைக்கு தருவார். உற்சாகமாக பாடலாமா இந்த பாடலை? கைகளை தட்டி.
பேதைகளை ஞானியாக்கும் வேதம் என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்குதே. விழுகின்ற நேரத்தில் தூக்கி நிறுத்தும், என்னை தாங்கி நடத்திடுதே. பேதைகளை ஞானியாக்கும் வேதம் என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்குதே. விழுகின்ற நேரத்தில் தூக்கி நிறுத்தும், என்னை தாங்கி நடத்திடுதே. பலவீனம் மாற்றி பலனாக்குமே, சுகவீனம் நீக்கி குணமாக்குமே. வேதத்தை நேசிக்கும் யாவருக்கும் சமாதானம் உண்டு, இடறலில்லை. வேதத்தை நேசிக்கும் யாவருக்கும் மிக சமாதானம் உண்டு, இடறலில்லை. வாழ்வின் நாட்களிலே நான் இடறின நேரத்திலே, வாழ்வின் நாட்களிலே நான் இடறின நேரத்திலே, வேதம் என் மனதை மகிழ்ச்சியாக்கி நான் அவிழாமல் காத்திட்டதே, என்னை திடனாக நிற்க செய்ததே. பலவீனம் மாற்றி பலனாக்குமே, சுகவீனம் நீக்கி குணமாக்குமே. வேதத்தை நேசிக்கும் யாவருக்கும் சமாதானம் உண்டு, இடறலில்லை. வேதத்தை நேசிக்கும் யாவருக்கும் மிக சமாதானம் உண்டு, இடறலில்லை. எதிரி சூழ்கையிலே நான் தனித்து தவிக்கையிலே, எதிரி சூழ்கையிலே நான் தனித்து தவிக்கையிலே, வல்லமையான வசனங்களை என்னை வல்லோனாய் மாற்றினதே. என்னை புடமிட்டு புதிதாக்கினதே. பலவீனம் மாற்றி பலனாக்குமே, சுகவீனம் நீக்கி குணமாக்குமே. வேதத்தை நேசிக்கும் யாவருக்கும் சமாதானம் உண்டு, இடறலில்லை. வேதத்தை நேசிக்கும் யாவருக்கும் மிக சமாதானம் உண்டு, இடறலில்லை. பேதைகளை ஞானியாக்கும் வேதம் என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்குதே. விழுகின்ற நேரத்தில் தூக்கி நிறுத்தும், என்னை தாங்கி நடத்திடுதே. பேதைகளை ஞானியாக்கும் வேதம்.
அல்லேலூயா.